இப்போ நம்ம பார்க்குறது நம்மளோட கீரை தோட்டம். இந்த இடத்துல இப்போ சாகுபடி தொடங்கியாச்சு. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, கீரை வந்து விவசாயத்தில் வந்து ஒரு மாதம் வந்து எப்படி 1 லட்ச ரூபா வருமானம் எடுக்கிறத பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு கீரையோட கெட்டோட இந்த கீரை கட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா 20 ரூபா. இந்த கீரை பார்த்தீங்கன்னா விதைச்சதுலேருந்து ஒரு 25 நாளில் அறுவடைக்கு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி விதைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மாதத்தில் வந்து 25 நாள் இருக்குன்னு கணக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து ஒரு நாள் வந்து 4000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிய மாதிரி கீரை விதைக்கணும். அதாவது இப்போ 4000 விற்பனை பண்ண மாதிரி கீரை நடுறதா இருந்துச்சுன்னா ஒரு நாள் வந்து 200 கட்டு கீரை விற்பனை பண்ணிய மாதிரி இருக்கணும். அதுவும் ஸ்டெப் ஸ்டெப்பாக நட்டால் அந்த ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா கீரை வந்து 25, 28, 30 நாள் தாண்டிச்சுனாலே அதில் 33 நாள் விதை வந்துடும். விதை வந்து அப்புறம் அந்த கீரை வந்து மார்க்கெட்டில் சூட்டபிள் ஆகாது. இப்போ நான் எப்படி நட்டுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பில் இருந்து இவ்வளோ கீரை நட்டுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டெப்பு, இப்படி இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்லேயுமே அந்த விதைச்சி போட்டுட்டு தான் இருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விதை போட்டுட்டு தான் இருக்கேன். அதாவது இப்போ இன்னைக்கு விதை போட்டேன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு இன்னைக்கு விதை போட்டனால வந்து ஒரு 12,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ண மாதிரி விதை போடணும். அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு மறுபடியும் 12,000 விற்பனை பண்ணி போடணும். அப்படி போட்டு ஒரு சுழற்சி முறையில் போட்டே இருந்தால் நமக்கு அந்த கரெக்டாக அந்த மாதத்துக்கு இப்போ 1 லட்ச ரூபாய் வருமானம் கிடைக்கிற மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த களை எடுக்கிறது, உரம் போடுறது, அதுக்கப்புறம் கீரை விதை விதைக்கிறது, இந்த நம்மளோட கூலியில் தவிர்த்துக்கிட்டு இப்போ எக்ஸாம்பிள் இதில் போனால் இப்போ இந்த ஒரு பந்தி இருக்குது, அதுவும் இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 வரைக்கும் வருமானம் கிடைக்கிற மாதிரி கீரை விதை போட்டிருக்கேன். இதோட செலவு என்ன பார்த்தீங்கன்னா, ஏன்னா எல்லாம் நம்மளால் ஒரே டைமில் பண்ண முடியாது, பண்ணுற டைம் இருக்காது. வேலையாளுக்கு கொடுக்குற கூலி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 பக்கத்தில் வந்துடும். அதுக்கப்புறம் களை எடுக்கிறது, விற்பனை பண்ணுறதுலாம் நம்மளே பார்த்துக்கலாம். காலைல ஒரு 100 கட்டு, சாயங்காலம் ஒரு 100 கட்டு விற்பனை பண்ணலாம். கிட்டத்தட்ட என்ன சொல்ல போனால் கிட்ட 1 லட்ச ரூபா கீரை விற்பனை பண்ண இடத்துல ஒரு 30,000 பக்கத்தில் செலவாயிடும். ஆனால் இது எப்படி, இதில் இன்னும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதான் ப்ராப்ளத்தை பற்றி இன்னொரு வீடியோ போட்டால் அதில் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஏன்னா நார்மலான ப்ரொசீஜர் தான், இப்படி பண்ணால் இவ்வளோ ரூபா வருமானம் கிடைக்கும். ஆனால் இதில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. வருமானம் இப்போ முதல் டைம் இடத்துல சாகுபடி பண்ணுறா இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு இப்போ ஒரு ஏக்கர் நிலம் இருந்துச்சுன்னா கரெக்டாக ஒரு 1 லட்ச ரூபா வருமானம் எடுக்கலாம் ஒரு மாதத்தில். ஒரு மாதம்னா சுழற்சி முறையில் வரும். இப்போ இன்றைக்கி எல்லா கீரையும் வச்சு ஒரே நாளில் 1 லட்ச ரூபா, அது ஒரே நாளில் ஒரு அறுவடை பண்ணி எடுக்க முடியாதவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை. ஏன்னா அங்கே அந்த அளவுக்கு மார்க்கெட் கிடையாது. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து ஒரு மார்க்கெட்டில் ஒரு மொத்தத்தில் ஒரு 20,000 தான் ஹோல்சேல் வியாபாரம் நடக்குதுன்னு நினைக்கிறேன் என்னோட கணிப்புக்கு. அதுக்கப்புறம் சில்லறை வியாபாரம் பார்த்தீங்கன்னா அது ஒரு 4000 5000 ரூபா கூட, கொஞ்சம் கூட நடக்கலாம், கொஞ்சம் கம்மியாக நடக்கலாம். கீரையோட உண்மையான மார்க்கெட் எல்லாமே வாடிக்கையாளர் கையில் இருக்குது. ஏன்னா அவங்க வாங்குறத பொறுத்தா இருக்குது. மேபி எனக்கு இன்னும் தெளிவாக சொல்ல முடியல. ஏன்னா ஒரு நாள் வந்து 4000 விற்பனை பண்ணலாம், இல்லை 40,000 விற்பனை பண்ணலாம். எல்லாமே வாடிக்கையாளர் பொறுத்தா இருக்குது. இனி ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் இந்த கீரை விவசாயத்தை பற்றி ஒரு ஃபுல்லாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த இதில் எல்லாம் ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும்.